வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க லேண்டு எம்டி லேண்டுங்க. இது வந்து சைடு பூமி, தார் ரோடு, மெயின் ரோடு பேஸில் இருக்குது. பூமி பார்த்துட்டிங்கன்னா சமசதுரமாக இருக்குது. பூமி தெரியுது பார்த்தீங்களா? வீடியோவில் பார்த்துருக்கிற பூமி சமசதுரமாக இருக்குது. செம்மண் பூமி தான். மெயின் ரோடுங்க. இது வந்து பஸ் ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது அடி road base, main road base இருக்குதுங்க. இது வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சைட்டுக்கெல்லாம் போயிட்டுருக்குது. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் கள்ளிமந்தைங்கிற ஊரில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கிலோமீட்டர் போனீங்கன்னா மோகனூர் பைபாஸ், ஒட்டன்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், தாராபுரத்துலேருந்து உங்களுக்கு கள்ளிமந்தையை, கள்ளிமந்தையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தான் உங்களுக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இது சைட்டு போடுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் கூட நல்லா இருக்குது. என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா தான் லேண்ட் ஓனர் சொல்கிறாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சென்ட் அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு போயிட்டுருக்குது. உங்களுக்கு பைபாஸும் பக்கத்தில் போகுது. மெயின் ரோடு பேஸு பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு தான், சின்ன ரோடு கட் ரோடெல்லாம் கிடையாதுங்க. மெயின் ரோடு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குது. பாருங்கள், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எல்லா இதுக்குமே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்து இப்போ வாங்கி ஜம்முன்னு கம்பி வேலி போட்டுட்டுனா ஒரு வருஷம் ஆறு மாதத்தில் உங்களுக்கு ரேட் மதுவும் அதிகமாக விற்று கொடுத்துடலாம். பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களோட லேண்ட் ஏதாவது கொடுக்குறதா இருந்தால் சொல்லுங்கள். நல்ல முறையில் அமைஞ்சு நாங்கள் விற்று கொடுக்குறதுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.